ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வரலாமா? அங்க மகளூர்ல இடிஞ்சு விழுந்த வீட்டோட இடிபாடுகளுக்குள்ள ஓடுனாங்க ஊர் மக்கள். அங்க ஒரு இடத்தை பார்த்து அதிர்ச்சியானாங்க. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓடி வந்து பார்த்த ஊர் மக்கள் ஆச்சரியத்தில் நின்றனர். சுற்றிலும் அனைத்தும் இடிந்து கிடந்தாலும் அவள் மேல் மட்டும் ஒரு கீறல் கூட இல்லை. ஏதோ ஒரு ஒளி அவளை பாதுகாத்து கொண்டிருந்தது. குழந்தை கை கால்களை ஆட்டிக்கொண்டு சிரித்துக்கொண்டே இருந்தாள். அன்றில் இருந்து அந்த ஊரில் அவள் தெய்வ குழந்தை ஆகி போனாள். குழந்தைக்கு ஏதோ கண்டம் இருக்குமோ என நினைத்து பரமேஸ்வரன் குடும்பம் ஜோசியரை அணுகி ஆலோசனை கேட்டனர். குழந்தையின் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் ஆச்சரியத்தில் உறைந்தார். ஈஸ்வரா, இது உன் குலதெய்வம் தாரகை தேவியின் ஜாதகம். அதே நட்சத்திரம், அதே நேரம், 300 வருடங்களுக்கு பின் அதே ஜாதகத்தில் உன் மகள் பிறந்துள்ளாள். மேலும் இந்த ஜாதகத்தின்படி உன் மகள் போன ஜென்மத்தில் முடிக்காமல் விட்ட ஒரு வேலையை முடிப்பதற்காக பிறந்துள்ளாள். ஆம், அந்த தேவியே உன் மகளாக பிறந்துள்ளாள். ஜோசியரே, அப்படின்னா என் மக உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா? 25வது வயது வரை உன் மகளின் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆனால் அதற்கு பின்பு இந்த ஜாதகத்தில் எதுவும் இல்லை. அதற்கு பின்பு இந்த ஜாதகத்தில் எதுவும் எழுதப்படவும் இல்லை. பூவரசி தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார். ஆனால் கவலைப்படாதே, ஏனெனில் இவள் தெய்வ பிறவி. நிச்சயம் அந்த தெய்வம் இவளை கைவிடாது. 25ஆம் வயதில் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை தெரிந்து கொள்வாள். நீயே அதை அவளுக்கு கூற வேண்டும். உன் முன்னோர்கள் உனக்கு கூறிய தாரகை தேவியின் வாழ்க்கை கதையை அவளுக்கு நீ சொல்ல வேண்டும். பாதிதான் உன்னால் சொல்ல முடியும். அதற்கு பின்பு நடந்தவற்றை அவளே தெரிந்து கொள்வாள். பின் அதற்கான பதிலையும் அவளே செய்து முடிப்பாள். இந்த முறை அவள் செய்த சபதத்தை நிச்சயம் ஜெயிப்பாள். அவளது இரட்சகன் நிச்சயம் அவளோடு உதவியாக நிற்பான். இவளுடைய 25 வயது முடிவதற்குள் இவள் காதலனையும் அவள் சந்தித்து விடுவாள் என்று கூறிவிட்டு ஜோசியர் கிளம்பிவிட்டார். பின்பு பூவரசியும் பரமேஸ்வரனும் ஒரு முடிவு எடுத்து அவர்களாக அவர்கள் மகளை கண்ணுக்குள் பொத்தி வைத்து வளர்த்தனர். அவள் தொட்டது எல்லாம் துலங்கியது. அந்த வருடம் அந்த ஊரில் மும்மாரி மழை பொழிந்தது. நோய் யாருக்காவது வந்தால் தாரி கை வைத்தால் உடனே சுகம் கிடைக்கும். அதற்கு பின்பு பெரிய அசம்பாவிதங்கள் எதுவும் நேரவில்லை எனினும் திடீர் திடீரென காணாமல் போய்விடுவாள் தாரி. பின்பு சிறிது நேரத்தில் அவள் வந்து எங்கு சென்றாய் என்று கேட்டால் அதற்கான பதில் அவளுக்கே தெரியாது. சில நேரங்களில் கோவிலில் கிடப்பாள், சில நேரங்களில் கிணற்றின் அடியில் மயங்கி கிடப்பாள். ஒவ்வொரு முறையும் அவளை தண்டோகன் அழிக்க வரும்போது தாரகை தேவி அவளை இன்று வரை காப்பாற்றி வருகிறாள். இந்த உண்மை அந்த ஊரில் யாருக்கும் தெரியாது. ஆனால் மகள் எப்படியோ காப்பாற்றப்படுகிறாள் என்பது மட்டும் பரமேஸ்வரனுக்கு நிம்மதியை கொடுத்தது. ஒரு நாள் ஜோசியர் பரமேஸ்வரன் இடம் வந்து, நீ வேண்டுமானால் உன் மகளை வெளியூரில் சேர்த்து படிக்கவை ஈஸ்வரா, அங்கிருந்தால் அவளுக்கு எதுவும் நடக்காது என்று எனக்கு தோன்றுகிறது என்று கூறியதும் பரமேஸ்வரனும் அதே யோசனையில் இருந்ததால் தன் ஒரே மகளை, ஆசையாக வளர்த்த மகளை அவள் அழுக அழுக கதற கதற அவளை கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டனர் 5 வயதில். பின்பு மாதத்தில் ஒரு முறை இவர்கள் சென்று பார்த்து வருவர். அவளை முடிந்த அளவுக்கு அந்த ஊருக்கு வரவிடாமல் எப்படியாவது தடுத்தனர். அந்த ஊரை விட்டு அவள் தாண்டியதும் அவளுக்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காது. ஏனெனில் தண்டோகனின் சக்தி அந்த ஊரில் மட்டுமே. ஏனெனில் அவன் பாதாள சிறையில் இருப்பதால் அந்த ஊரை தாண்டி அவனது சக்திகள் செல்லாது. ஆனால் இப்போது அவன் பெற்ற தண்டனை முடிவுக்கு வர இருப்பதால் அவன் சக்திகள் அந்த ஊரையும் தாண்டி சென்று கொண்டிருக்கின்றன. தாரிகா பிரவீனா வீட்டில் வீடே இருட்டாக இருந்தது. தாரி தாரி என கூப்பிட்டு கொண்டே உள்ளே நுழைந்தாள் பிரவீனா. அவள் அறையில் கால்களை கட்டி கொண்டு தலை கவிழ்ந்து அமர்ந்து இருந்தாள் தாரிகா. தாரி மெதுவாக நிமிர்ந்தவள் கண்கள் கலங்கி இருந்தது. என்னாச்சு தாரி? என் ராஜன், என் ராஜன் என கூறியவள் அவனது போட்டோவை மார்போடு அணைத்து கொண்டாள். என்னாச்சு அந்த போட்டோக்கு என்ன? என் ராஜனுக்கு ஆபத்து வேணும், எனக்கு நிச்சயமா தெரியுது. ஆனா பயமா இருக்கு வேணும். ஒன்னும் இல்ல, ஒன்னும் ஆகாதடா உன் ராஜனுக்கு, அழாத. அவளது கண்ணீர் துளிகள் அந்த போட்டோவில் இருக்கும் ராஜனின் கன்னத்தில் பட்டு தெரித்தது. அதே நேரம் தன் கன்னத்தில் ஈரத்தை உணர்ந்து கண் விழித்தான் பிருத்விராஜ். பக்கத்தில் யாரும் இல்லை. தலை பாரமாக இருந்தது. கன்னத்தில் கண்ணீர் தடம். பக்கத்தில் தண்ணீர் பாட்டில் கூட இல்லை. ஆளே யாரும் இல்லை. ஆனால் தண்ணீர் எப்படி? மச்சான் கண்ணு முழிச்சிட்டியா? உசுரே போயிடுச்சு. இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்ல மச்சி, தலை கொஞ்சம் வலிக்குது. இதென்னடா கன்னத்துல தண்ணியா இருக்கு? தெரியாதுடா. சரி விடு. எப்படிடா அந்த லைட் சரியா ஓ மேல விழுந்தது? தெரியல. டிக்கெட் போடு மச்சான், இந்தியா போகணும். கொஞ்சம் நார்மல் ஆகுடா, அப்புறம் போலாம். போடு, போகணும், அங்க வேலை இருக்கு. போடு, போகணும், அங்க வேலை இருக்கு. போடு, போகணும், அங்க வேலை இருக்கு. டேய் டேய் சரிடா போடுறேன்டா. நீ எதுக்குடா ரிப்பீட் மோட்ல சொல்லிக்கிட்டு இருக்க? டேய் நான் ஒரு தடவை தாண்டா சொன்னேன் பைத்தியமே. எது ஒரு தடவை சொன்னியா? டேய் ஒரு 3 தடவை அதையே திரும்ப திரும்ப சொன்னியே. அதற்குள் அவன் கண்களை மூடியிருந்தான். அட கடவுளே, இங்கிருந்து நான் பைத்தியம் ஆகாம கூட்டிட்டு போயிடு, உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன். மறுநாள் ஊருக்கு செல்ல பேருந்து நிலையம் சென்றிருந்தனர் தாரியும் வினுவும். ஹலோ அப்பா.
சொல்லுங்க தாரிமா.
அப்பா, நானும் வினுவும் ஊருக்கு வரோம், பஸ் ஏறிட்டோம்.
என்ன தாரிமா, எதுக்கு நீங்க வர்றீங்க? சொன்னா அப்பாவும் அம்மாவும் வந்திருப்போமே.
இல்லப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நான் வரேன், அவ்வளோதான், பாய். அப்பொழுது அவர்களை நோக்கி வந்த ஒரு ஹெல்மெட் தலையன் கிட்ட வந்ததும் ஹெல்மெட்டை கழட்டினான். இருவரும் அதிர்ந்தனர். Hi, I am Raj. ஒரு வருஷமா உங்களை ஃபாலோ பண்றேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். I love you so much என ஒரு ரோஸ் எடுத்து தாரிகா முன்பு நீட்டினான். இங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, என்னை விட்டுருங்க என்று சொல்லிவிட்டு விறுவிறு என பிரவீனாவை இழுத்து கொண்டு நடந்தாள். ஏங்க ப்ளீஸ், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இதோ பார், நான் ஏற்கனவே ஒருத்தனை love பண்றேன், தயவு செய்து போயிடுங்க. ராஜ் அங்கேயே நின்று விட்டான். மனு, என்னடா? அவ வேற யாரையும் love பண்றாளாண்டா மச்சான். என்னால முடியலடா. அவ வேணும்டா. தாரி என்னோட உயிர்டா. உடைந்து அழும் நண்பனை தேற்றும் வழி அறியாது திகைத்து நின்றான் அந்த நண்பன். ஏண்டி இந்த போட்டோல உள்ளவன் அப்படியே முன்னாடி வந்து நிக்கிறான், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ற, அப்புறம் எதுக்கு போட்டோ வாங்கின? பேரு கூட ராஜ் தாண்டி. இந்த போட்டோல உள்ளதா அவன் இல்லடி. போட்டோவில் உள்ளவனை அச்சடித்தது போல முன்னால் நின்று கொண்டிருந்த அவனை அவன் இல்லை என்று கூறிக்கொண்டிருக்கும் இவள் பைத்தியமா, இல்லை இவளோடு சுற்றி கொண்டிருக்கும் நான் பைத்தியமா என தன்னையே கேள்வி கேட்டுக்கொண்டு நடந்து கொண்டிருந்தாள் பிரவீனா. என்னடி என்ன பைத்தியம் அப்படின்னு நினைக்கிறியா? ஐயோ, மனசுல நினைச்சது எப்படி இவளுக்கு தெரியும்? அவன் அப்படியே இருக்கான், நீ அவன் இல்லைன்னு சொல்ற, கண்ணு தெரியலையா உனக்கு? அவன் பாரு உன்னை உயிரா விரும்புறான் போல, இன்னும் அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கான். ஏய், எனக்காடி தெரியாது? என் ராஜன், அவரின் கண்களை பார்த்தாலே தெரியும் என் ராஜனின் ஸ்பரிசம். அதை என்னால் மறக்க முடியுமா? என் ராஜன் என்னை தேடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறிவிட்டு விரைந்து சென்று பேருந்தில் ஏறிவிட்டாள். பிரவீனா அதிர்ந்து நின்றாள் அவள் கோபத்தில். பின் அவள் பின்னாடியே ஓடினாள். சாரி சாரி, மன்னிச்சிடுடி. சரி விடு. அங்கு குகையில்
அந்தகாரா, இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு விடுதலை. ஆனால் அதற்கு பின் 2 வாரம் கழித்துதான் நான் எதிர்பார்க்கும் சந்திர கிரகணம் வருகிறது. அதுவரை நான் தங்க ஒரு உடல் வேண்டும்.
குருநாதா, என் உடல் உள்ளதே, ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா?
இல்லை அந்தகாரா, உன் உடலால் என் சக்தியை தாங்க இயலாது. நான் பிறந்த நேர லக்கணத்தில் பிறந்த ஒருவனால் தான் அதை தாங்க முடியும். மேலும் அவன் மிகவும் நல்லவனாக இருக்க வேண்டும்.
ஓம் கிரீம் திச்சி யட்சி என மந்திரம் போட்டான் அந்தகாரன். என் தலைவனை தாங்கும் அந்த உடல் கொண்டவன் எங்கு உள்ளான்? காட்டு. அந்த நெருப்பு புகைந்து அதிகமாகியது. அதில் தெரிந்தது ராஜ், ராஜ மனோகர். போனை கையில் வைத்து வெறித்து கொண்டு இருந்தார் பரமேஸ்வரன். ஏங்க என்னாச்சு? யாரு போன்ல?
நம்ம மகத்தான் பூவு.
அட தாருமாவா என்கிட்ட கொடுக்காம வச்சிட்டீங்க.
அவ ஊருக்கு வாராளாம்.
என்ன வர வேணான்னு சொல்லுங்க.
கேட்கலையே. ஜோசியர் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்குது பூவு. 25 வயசுல அவளை காவு கொடுக்கவா இம்புட்டு ஆசையா வளர்த்தோம். அழாதீங்க, நீங்க தான் எனக்கு தைரியம் சொல்லுவீங்க. நீங்களே அழலாமா? நம்ம பொண்ணு அந்த தாரிகா தேவி அம்சம். கண்டிப்பா அவ நம்மளையும் நம்ம பொண்ணையும் கைவிட மாட்டா.
அவருக்கு தைரியம் சொல்வது போல தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தார் பூவரசி. சில மணி நேரம் கழித்து 20 வருடங்களுக்கு பிறகு தன் ஊரில் காலடி எடுத்து வைத்தாள் தாரிகா. இனி நடக்கப் போவது என்ன? வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயம் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. தாரிகா 20 வருஷம் கழிச்சு அவளோட சொந்த ஊருக்கு வந்திருக்கா. தண்டோகன், அந்தகாரன் இவங்களால அவளுக்கு என்ன மாதிரியான ஆபத்துக்கள் காத்திருக்குது, அவளோட ரட்சகனை அவ எப்ப சந்திக்க போறா, இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த அத்தியாயங்களை நீங்க கேட்கலாம். இந்த கதை களத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்த அத்தியாயங்களை நீங்க மறக்காம தவறாம கேட்க முடியும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி.